மக்களே, இப்போ வந்து ஒரு வீடியோ கான்செப்ட் போட்டுருக்குறோம். என்னென்னா, துணி துவைக்கிற மாதிரி ஒரு வீடியோ அப்படிங்கிற வீடியோ தான் பேர். ஆனால் ஃபுல் துணியாக துவைக்க வைக்கிற வீடியோ. இது காமெடிக்குன்னு கூப்பிட்ருக்கேன். ஆனால் ஃபுல் பெட்ஷீட்டும் அவர் துவைக்கணும். டேக் டேக் பல டேக் போயிட்டே இருக்கும். அதுக்குள்ளார பெட்ஷீட் நாலு பெட்ஷீட்டும் துவைச்சி முடிக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் பெட்ஷீட்டில் நுர வரும் பாரு, இந்த பெட்ஷீட்டு துவைச்சு பாரு, அதில் நுர வரல, அதனால டேக் வந்து சரியாக வரல.
நீங்கள்
இது ரெண்டாவது பெட்ஷீட்டு, இதுலையாவது நுர நல்லா வந்துட்டா டேக் கரெக்டாக போயிடும். ஓகேவா? இருக்கிறது இன்னும் நாலு பெட்ஷீட்டு தான்.
இது நல்லா வருது, நல்லா வருது,
டேக் ரெண்டு. இது நல்லா வருதா? வருதா? ஐயோ வருதா?
போதும்.
ஐயோ வந்துருச்சே. ஒரு பெட்ஷீட்டு கூட ஒரு துவைக்கிற மாதிரி ஒரு டேக் உன்னால எடுக்க முடியல நல்லா. அதுல எங்க நுர வந்தது?
உன் பையன் மூத்திரம் தான் வருது, நான் என்ன பண்ணிட்டோம்? அவன் மூத்திரம் நாத்தம் தான் அடிக்குது.
சரி அது வச்சிரு, அந்த பெட்ஷீட் வச்சிரு, அது வச்சிரு, அது வச்சிரு, அது வச்சிரு.
அவ்வளோதான், நான் உள்ளே போகிறேன். நீ வீடியோ எடுக்கிற மாதிரி தெரியல.
இப்போ சீரியஸாக இப்போ வீடியோ எடுக்கிறேன். அதை வச்சிரு, அந்த அந்த பெட்ஷீட் வச்சிரு, அந்த அந்த இது இந்த பெட்ஷீட் எடு. இதுல நுர வரும் சீரியஸாக. இதுல அதுல
என் டிஷர்ட்டில் தான் இந்த ஒரு பெட்ஷீட் தான் நுரம் வந்தாலும் சரி, நுர வரலைனாலும் சரி, நான் கிளம்பிடுவேன்.
இதுல ஏய் இதுல இப்போ நுர வரும் பாரு. சரியா?
மணி ஒரு மணி ஆச்சு.
என்ன சொன்னா இப்போ புரியல.
ஒரு மணி ஆனாவே ஷார்ப்பாக சண்டே வேணால் தூங்கிடுவேன்.
ஆ யாரு நீயா?
நான் தான், என்னை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இது மூணாவது பெட்ஷீட். இன்னும் ஒரு பெட்ஷீட் தான் இருக்கு. அந்த டேக்லையாவது கரெக்டாக எடுத்துட்டு வரான்னு பார்க்குறேன். இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்கார அக்கா பெட்ஷீட்டாவது கடன் வாங்கிட்டு வந்து
ஆ, பக்கத்து வீட்டுக்கார அக்கா வச்சுட்டு, பக்கத்து வீட்டுக்கார அக்கா
கடன் வாங்கிட்டு வந்து கடன் வாங்கிட்டு வந்தாவது ஊற வச்சாவது அதுலயாவது நாங்கள் ரீல்ஸ் கண்டிப்பாக எடுத்து ஆவோம். இன்னைக்கு நாங்கள் போட்டே ஆவோம்.
வீடியோ எடுக்க
இல்லை என்ன சொன்னேன் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? இந்த இதில் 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 பாரு நுர, நிஜமாலுமே இதில் நுர வரும்.
நுர வந்தாலும் சரி வரேன்னு துவச்சிக்கோ.
இதில் மட்டும் நுர வந்துரு. இப்போ என்னமோ சொன்னியா அதை மட்டும் சொல்லு. நீ கூப்பிட்டு
நான் இனிமேல் இனிமேல் வீடியோ எடுக்க வந்து ஒரு எண்பத்தி செப்பல்ஸ்லேயே அடிக்கணும்.
ஏய் இந்த டேக்கில் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். நாலாவது பெட்ஷீட்டு.
டேக்கு வேண்டாம், டோக்கு வேண்டாம், நான் கிளம்புறேன்.
ஏய் இதில் சீரியஸாக நல்லா வரும்டா பாருடா. இது இதே இதில் நல்லா வரும். இப்போ பாரு, உன் கை பட்டதுமே பெட்ஷீட்டெல்லாம் தங்கமாக மின்னுதுடா.
ஜித்வேன் அப்பமா கண்ணத்தை காட்டு, மின்னும் பாரு அப்படியே கழுத்தெல்லாம்.
அப்படின்னா எனக்கு அஞ்சு பவுனா போடுறா.
பத்து பவுன் போடுறேன்ப்பா. தள்ளிக்க தள்ளிக்க தப்புறேன். இங்கே பாரு.
அப்புறம் தப்பு. டேக் ஃபோர் பெட்ஷீட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்து வீட்டில் எடுக்கிறேன்னு பேரில் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பெட்ஷீட்டும் துவைக்க வைக்கலாம்.
இந்த டெக்னிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம Koki saran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல பல வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி, நீங்க எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, தயவு செய்து விட்டுருங்க.
பருப்பீங்க, பால் இருக்கு, ஒரு டம்ளர் டீ வச்சுட்டு வரட்டுமா?
ரெண்டு டம்ளர் அவை.
ரெண்டு டம்ளர்.
இந்த பெட்ஷீட் அடிச்சுன்னா ரெண்டு டம்ளர்
ஸோ சாரிங்க, நாலு பெட்ஷீட்டாக சொன்னேன். இது வந்து ஒரு பெட்டோடைய கவர் பெட்ஷீட் வந்து மறந்துட்டேன். ஸோ இதோட சேர்த்து ஒரு அஞ்சு டேக் இதோட வந்துருச்சு. அவ்வளோதான். ஆ நுர வருது, இன்னும் கொஞ்சம் நல்லா குப்பு வந்துடும், டேக் வந்துடும். ஆ ஆ ஆ இன்னும் நுர தான் வர மாட்டேங்குது. சரி, இன்னொரு பெட்ஷீட்.
நுர வரும் பாரு. இப்ப
இப்போ நண்பர் வந்தாருன்னா என்ன சொல்லுவாரு?
மாமா எத்தனை பேர் ஊர்ல துவைச்ச, இப்போ ஒன்னே துவைக்க போட்டாங்களா?
A few moments later.
Saran,
துணி மொத்தம் துவைச்சாச்சு. ஒரு துணிக்கு உட்கார வச்சவன்.
நீ டேக் அவ்வளோ லேட்டாக பண்ண சரே. நாங்கள் வந்து வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். இந்த லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரண், உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு சோகமாக இருந்துச்சு.
யா
ஏன்னா ஒரு துணிக்கு துவைக்க உட்கார வச்சு இத்தனை துணி துவைச்சிட்டுல வச்சுட்டு அஞ்சு வச்சுட்டு.
ஓகே, பாய் சொல்லிடலாமா? எங்கள் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இதை சொல்லிடு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.